திரு டி ஆர் பாலு அவர்களின் தலைமையிலான குழுவினரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வழங்கியிருக்கிறோம். தனித்தொகுதிகள் மூன்று, பொது தொகுதி ஒன்று என நான்கு தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளோம். தமிழகத்தில் நிலவும் அரசியல் பிரச்சனைகள் குறித்தும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற்றாக வேண்டும், அதற்கான உத்திகள் குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது. அகில இந்திய அளவில் இதுபோல ஒரு கூட்டணி தொடர்ந்து பல தேர்தல்களை சந்தித்த கூட்டணி என்றால் அது திமுக கூட்டணி மட்டுமாகத்தான் இருக்க முடியும். எந்த மாநிலத்திலும் இப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிகள் பயணிப்பது இல்லை. தமிழ்நாட்டில் பிஜேபி தலைமையிலே ஒரு கூட்டணி அதிமுக உட்பட உருவானது. ஆனால் அது எப்படி இன்றைக்கு சிதறி கிடக்கிறது என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு இல்லாமல் கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இயங்கி வருகிறது. மேலும் அது இந்தியா கூட்டணி என்கிற அளவுக்கு விரிவடைந்திருக்கிறது. அகில இந்திய அளவில் இருபத்தி எட்டு கட்சிகள் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு பெரும் மகா கூட்டணியாக, மெகா கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் அங்கம் வகிக்கிறது. அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை செயல் திட்டத்தை முன்வைத்து இந்தியா கூட்டணி இயங்கி வருகிறது. அந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய அளவிலே கருத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் பல தலைவர்களை சந்தித்து அது தொடர்பான ஆதரவை திரட்டியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அகில இந்திய அளவிலே பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அமைய வேண்டும் என்பதை தொடர்ந்து மேடைகளில் வலியுறுத்தி வந்திருக்கிறோம், நேரடியாக வலியுறுத்தி. அப்படியே இந்தியா கூட்டணி உருவாவதிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலும் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான பாதிப்பும் நேர்ந்துவிடக் கூடாது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். எங்கள் கோரிக்கையை நாங்கள் இந்த அண்ணன் டி ஆர் பாலு அவர்களின் தலைமையிலான குழுவிடம் வைத்திருக்கிறோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு எடுக்கப்படும். தொகுதிகள் என்னென்ன என்பதை அப்போது அறிவிப்போம்.
என்னென்ன தொகுதியில் சார் போட்டியிடுவீங்க?
நான்கு தனித்தொகுதிகளை கொடுத்து அதிலே மூன்று கேட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மொத்தம் ஏழு தொகுதிகள் தான். அதிலே நான்கு தொகுதிகள் வட மாவட்டங்களில் இருக்கிற சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளை குறிப்பிட்டு அதிலே மூன்று வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். பொது தொகுதிகளை ஒரு தொகுதி தான், மூன்று தொகுதிகளை எழுதி ஒரு தொகுதி கோரியிருக்கிறோம். பெரம்பலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகளை எழுதி கொடுத்திருக்கிறோம். ஏதேனும் ஒன்று வேண்டும் என்று கேட்கிறோம். அதை எப்படி ஓகே சொல்லுவாங்க? அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். தொகுதி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுக்கு அது அறிவிக்கப்படும். இன்றைக்கு ஆளுநர் நடந்து கொண்ட முறை மிகவும் வருந்தத்தக்கது, வேதனைக்குரியது, கண்டனத்திற்குரியது. அவர் முன்கூட்டியே முடிவெடுத்துக் கொண்டு திமுக அரசுக்கு நெருக்கடியை தர வேண்டும், தமிழக அரசியலில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற முன் சிந்தனையோடு அவர் வந்திருக்கிறார். நாட்டுப்பண் பாடவில்லை என்று ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு அவர் வெளிநடப்பு செய்திருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. அவர் தமிழ்நாட்டில் கவர்னராக செயல்படவில்லை, ஆர் எஸ் எஸ் தொண்டராக, பிஜேபி கட்சியின் தொண்டராகத்தான், ஒரு பிரதிநிதியாகத்தான் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் அந்த பொறுப்பிலே இருப்பதற்கே தகுதியற்றவர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது. ஆகவே அவர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு திமுக அரசு சட்டப்பூர்வமாக அவர் இங்கே ஆளுநராக நீடிக்க கூடாது என்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.